2002ஆம் ஆண்டு குழந்தைகளின் மீதான பாலியல் வன்முறை வழக்குகள் எத்தனை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதையும் இந்த நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ வெளியிட்டு இருக்கின்றது. அது அதனுடைய புள்ளி விவரம் என்ன? கிட்டத்தட்ட 61,000 வரை இந்தியாவிலே குழந்தைகளின் மீதான பாலியல் வன்முறை என்பது நடந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றது. கிட்டத்தட்ட 100% குழந்தைகளின் மீதான வன்முறை இந்திய தேசத்திலே கடந்த 5 ஆண்டு காலத்திலே அதிகரித்திருக்கின்றது. பாரதி சொல்லுவான், பாதகம் செய்வோரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, போதி மிதித்து விடு பாப்பா, அவன் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று சொல்லி. ஆனால் இந்த 60,000 குழந்தைகளும் இந்த பாதகர்களை கண்டு கோபத்தோடு முகத்தில் உமிழ முடியுமா இந்திய தேசத்திலே? பாரதி இந்நேரம் இருந்திருந்தால் எப்படி பாடியிருப்பான்? இந்த பாதகம் செய்வோரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா என்று பாடியிருக்க மாட்டான். இந்த பாதகம் செய்வோரை கண்டால், இந்த பாதகர்களை கண்டால் நீ முன்னாடி நிக்காத, ஓடி போய் ஒளிஞ்சுக்கான்னுதான் பாரதி சொல்ல வேண்டியது இருக்கும். அந்த அளவிற்கு கடந்த 5 ஆண்டு காலத்திலே குழந்தைகளின் மீதான வன்முறைகள் அசுர வேகத்திலே அதிகரித்திருக்கின்றது. அதே போன்றுதான் பெண்கள் மீதான வன்முறைகளும். நாங்கள் வெறுப்பரசியலை வேறறுப்போம் என்ற முக்கியமான கருப்பொருளை நாங்கள் ஏன் வைத்திருக்கின்றோம்? நமக்கெல்லாம் தெரியும், மணிப்பூரிலே நடந்த சம்பவம். நம்முடைய அன்பு சகோதரிகள் எவ்வளவு கொடுமையான முறையிலே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இந்திய தேசத்திலே இது போன்ற ஒரு சம்பவம் இதுவரை நடந்திருக்குமா? அதாவது மணிப்பூரிலே இருக்கின்ற 2 சமூக மக்களை மோதவிட்டு அரசியல் ஆதாயம் தேடும் வெறுப்பு அரசியலை நடத்தும் இந்த பிஜேபிக்கு நிச்சயமாக இந்த தேர்தலிலே நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? அதுதான் வெறுப்பு அரசியலை வேறறுக்க வேண்டும், பெண்ணுரிமையை பாதுகாக்க வேண்டும் என்ற கோஷத்தை இன்று நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். மணிப்பூரில் மட்டுமா? இந்திய தேசம் முழுவதும் இதே பனகல் மாளிகையில் நாம் பில்கிஸ் பானுவுக்காக ஒரு இயக்கம் நடத்தினோம். பில்கிஸ் பானு மிக கொடுமையான முறையிலே கூட்டாக பலாத்காரம் செய்யப்பட்டால், அது மட்டுமல்ல, தன்னுடைய கண்ணெதிரிலேயே தன்னுடைய குழந்தை தலையை அடித்து படுகொலை செய்த அந்த கோரமான காட்சியை தன் கண்ணால் பார்த்தாள். தன்னுடைய உறவினர்கள் 14 பேரை தன் கண்ணெதிரிலேயே அந்த மதவெறியர்கள் படுகொலை செய்வதை பார்த்தார். ஆனால் அந்த குற்றவாளிகள் எல்லாம் சிறைக்கு போவதற்கு மிக நீண்ட போராட்டத்தை, 19 ஆண்டு கால போராட்டத்தை நடத்தி அவர்களை சிறைக்குள் அனுப்பினால் குஜராத் அரசு என்ன செய்தது? அவர்களை நன்னடத்தை காரணமாக கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி விடுதலை செய்ததா இல்லையா?
அவங்கெல்லாம் வந்து பெண்களை கூட்டு பலாத்காரம் செய்தவர்கள், குழந்தைகளை கொன்றவர்கள், பல்வேறு படுகொலைகளை செய்தவர்கள், சிறுபான்மையினரை படுகொலை செய்தவர்கள். ஆனால் இவர்களெல்லாம் சிறைக்குள்ளே ரொம்ப நல்லவங்களா நடந்துகிட்டாங்களாம். அதனால அவங்களெல்லாம் வந்து குஜராத் அரசு விடுதலை செய்தது. ஒரு விஷயத்தை நான் இங்கு சொல்ல விரும்புகின்றேன். அவர்கள் வெளியே வர வேண்டும் என்று சொல்லி ஏதாவது, அதாவது அவர்களுடைய அரசாங்கம் ஒரு பெட்டிஷன் போடணும். அப்படியாக குஜராத்ல வந்து ஒரு பிஜேபி எம்எல்ஏ அவர் வந்து இந்த பெட்டிஷன் போட்ட உடனே ஒரு பத்திரிகையாளரை சந்தித்து சொல்றாரு, இந்த குற்றவாளிகள் எல்லாம் சிறைக்குள்ள, அவர் குற்றவாளிகள் சொல்லல, நான் சொல்றேன், இந்த பில்கிஸ் பானு வழக்கிலே சிறை தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றவர்கள் எல்லாம் பண்பட்ட பிராமணர்கள் அப்படின்னு சொன்னார். யாரா? அந்த குற்றவாளிகள் எல்லாம் பண்பட்ட பிராமணர்களா? இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது இவர்கள் யார் என்று சொல்லி, இந்த ஆட்சியாளர்கள் யார் என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது. இந்திய தேசத்தினுடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது, டாக்டர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய போது முதலிலே எதிர்ப்பை தெரிவித்தவர்கள் யார்? இன்றைக்கு RSS BJP வகையராக்கள் என்ன சொன்னார்கள்? கோல்வார்க்கர் சொன்னார், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே மனு தர்மத்தின் நிழல் கூட இல்லை, எனவே நாங்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று சொன்னார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாலின சமத்துவத்தை வலியுறுத்துகின்றது, மதசார்பின்மையை வலியுறுத்துகின்றது, ஜனநாயகத்தை வலியுறுத்துகின்றது. ஆனால் இவர்கள் சொல்லுகின்றார்கள், மனுநீதியின் நிழல் கூட இந்த அரசியலமைப்பு சட்டத்திலே படவில்லை, எனவே நாங்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று சொன்னார்கள். இப்ப புரியுதா பிஜேபியினுடைய எம்எல்ஏ ஏன் பண்பட்ட பிராமணர்கள் என்று சொன்னார் என்று சொல்லி? இந்தியாவிலே குற்றம் செய்தால் இந்த மனுநீதி அடிப்படையிலே அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், பிராமணர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள், சூத்திரர்கள் இவர்களுடைய பிறப்பின் அடிப்படையிலே அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மனு தர்மம் சொல்கின்றது. பிராமணர் தப்பு செஞ்சா என்ன தண்டனை, சூத்திரன் தப்பு செஞ்சா என்ன தண்டனை மனு தர்மம் சொல்லுது. அதனாலதான் அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த குற்றம் சாட்டப்பட்ட இவர்கள் எல்லாம் பண்பட்ட பிராமணர்கள் என்று சொல்லி. இதுதான் கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியிலே மிக மோசமாக பெண் வெறுப்பு அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் மிக மோசமான வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த 10-15 தினங்களுக்கு முன்பு நீங்கள் ஒரு செய்தியை படித்திருப்பீர்கள். அதாவது ஸ்பெயின் நாட்டை சார்ந்த ஒரு தம்பதிகள் உலகத்துல இதுவரைக்கும் ஒரு 65 நாடுகளுக்கு பயணம் போயிட்டாங்க. 66வது நாடாக இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க.
இங்க இந்தியால என்ன நடந்தது? 65 நாடுகளில் பயணம் செய்த அந்த தம்பதிகள் இந்தியாவிற்குள் வந்த உடனேயே அந்த பெண் மிக மோசமாக பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். பாருங்க, 65 நாட்டிலையும் ரொம்ப பாதுகாப்பா போயிட்டு வந்துட்டாங்க. இந்தியாவுக்குள்ள நுழைஞ்ச உடனே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த பெண்ணினுடைய இணையர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவு செஞ்சிருக்கிறாரு, நாங்க 65 நாடுகளுக்கு பயணம் போயிட்டு வந்தோம், ஆனா இந்தியாவிற்குள் வந்தவுடன் என்னுடைய மனைவிக்கு இவ்வளவு மோசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது என்று சொல்லி. எங்க இருக்கிறோம் நம்ம? பெண்களுக்கான பாதுகாப்பற்ற ஒரு நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏன் இது போன்ற குற்றங்கள் செய்பவர்களை பாதுகாக்கின்ற ஒரு அரசு இன்றைக்கு மத்தியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் சீண்டல் செய்த ஒரு எம்பி, பாராளுமன்ற உறுப்பினர், அவர் மீது 14க்கு மேற்பட்ட மனுக்கள் வந்தது. உண்மையிலேயே இந்த அரசு பெண்கள் மீது அக்கறை இருக்கின்ற அரசாக இருந்தால் ஒவ்வொரு மகளிர் தினத்திலும் modi தோன்றி மிகப்பெரிய பிரச்சாரம் செய்கின்றாரே, நாரி சக்தி, பெண்கள் சக்தி, பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் என்று பேசுகின்றாரே. உண்மையிலேயே உங்களுடைய வாய் வார்த்தைகள் உண்மையாக இருந்தால் அந்த மல்யுத்த வீராங்கனைகள் இந்திய தேசத்திற்கு பெருமையை தேடி தந்தவர்கள், பதக்கங்களை வென்று கொடுத்தவர்கள், அவர்கள் மீது பாலியல் சீண்டல் செய்ததாக குற்றச்சாட்டு வந்தால் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? இன்றைக்கு வரை எடுக்கவில்லை. அதைவிட கொடுமை என்ன என்று சொன்னால், டெல்லி வீதியிலே அவர்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கின்ற போது அந்த குற்றம் சாட்டப்பட்ட எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் நமது புதிய நாடாளுமன்ற கட்டிடம் திறக்கும் போது பிரதமரின் பக்கத்திலே சிரித்துக் கொண்டு அமர்ந்திருந்தார். இப்படி எத்தனை குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற அரசாக இந்த ஒன்றிய அரசு இருக்கின்றது தெரியுமா? இப்படி குற்றம் பெண்களுக்கு எதிராக வன்முறைகளை ஏவுகின்ற அனைத்து குற்றவாளிகளையும் பாதுகாக்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கும் போது பெண்கள் மீதான வன்முறை எப்படி குறையும்? குழந்தைகளின் மீதான வன்முறை எப்படி குறையும்? இதுல பாத்தீங்கன்னா நாங்க தான் சுதந்திர இந்தியால பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு மசோதாவை நாங்க நிறைவேற்றி இருக்கின்றோம் என்று சொல்லி ரொம்ப பெருமை அடிச்சுக்கிறாங்க. ஒரு விஷயத்தை நான் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். அதாவது உலகத்துல பாராளுமன்றத்தில் பெண்கள் ருவாண்டாவில் தான் அதிகமான எண்ணிக்கையில இருக்காங்க, 60% பெண்கள் இருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக கியூபாவிலே 53% பெண்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க. கியூபாவை நீங்க வேர்ல்டு மேப்ல பாத்தீங்கன்னா தெரியும், அது ஒரு சின்னஞ்சிறு சுண்டைக்காய் மாதிரி அமெரிக்காவுக்கு கீழே இருக்கும், மிகச்சிறிய நாடு.
ஒரு சோசலிச நாடு. அங்கு பெண்கள் 53% பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் இந்தியாவிலே ஒரு வல்லரசு நாடு என்று சொல்லிக்கொண்டு பீற்றிக் கொள்கின்ற இந்த இந்தியாவிலே எவ்வளவு பேர் பாராளுமன்றத்தில் இருக்காங்க தெரியுமா? வெறும் 13% பெண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. பெண்களுக்கான அரசியல் அதிகாரம் எங்கே? இந்த கேள்வியை நாங்கள் இந்த கோரிக்கை சாசனத்தின் வாயிலாக இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் முன்வைக்கின்றோம். உங்களுடைய ஆட்சி காலத்திலே நீங்க 33% இடஒதுக்கீடு மசோதாவை நாங்கள் அமல்படுத்துகிறோம் என்று பெருமையாக சொல்றீங்களே, இந்த தேர்தலில் நீங்க 33% இடஒதுக்கீட்டை அமல்படுத்த முடியுமா? முடியாது. அவங்க சொல்றத பார்த்தா நாங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், பாராளுமன்ற தொகுதியை மறுசீரமைப்பு பண்ணணும், அதுக்கப்புறம் தாங்க நாங்க வந்து இந்த மசோதாவை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஒரு சினிமால சொல்ற மாதிரி வரும், ஆனா வராது. நாங்க வந்து பார்லிமெண்ட்ல கொண்டு வந்துட்டோம், ஆனா வராது. இன்னும் இவங்க சொல்ற கணக்கை பார்த்தா 50 ஆண்டு காலம் கூட இந்த பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வராது. ஏன் என்று சொன்ன அவர்களது கொள்கை அப்படிப்பட்ட கொள்கை. சமீபத்திலே ஒரு RSS கூட்டத்திலே மோகன் பகவத் சொல்லி இருக்கின்றார், நான் பெண்களை மிகவும் மதிக்கின்றேன். எதற்காக? இரண்டு விஷயத்திற்காக. ஒன்று, பெண்கள் இந்து ராஷ்டிரத்தை உருவாக்கி கொடுக்கின்ற குழந்தைகளை பெற்றுத் தருகின்றார்கள், அதற்காக நான் அவர்களை மதிக்கின்றேன். இரண்டாவது, குழந்தை பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாமல் அந்த குழந்தைகளை இந்திய கலாச்சாரத்தின்படி, இந்திய பழக்க வழக்கத்தின்படி இந்து ராஷ்டிரத்திற்கு வளர்த்து கொண்டு வருகின்றார்களே, அதற்காக நான் அவர்களை மதிக்கின்றேன் என்று சொல்லி. இதுதான் RSS கொள்கை. நீ வீட்டில் இரு, புள்ள பத்து கொடு, புள்ளைய வளரு, அதுதான் உன்னுடைய முக்கியமான கடமை. ஆண் என்பவன் வெளியில போய் சம்பாதித்து கொடுப்பவன். எனவே நம்மெல்லாம் நினைச்சிட வேண்டாம், இந்த modi அரசு சுதந்திர இந்தியாவிலே 33% இடஒதுக்கீடு மசோதாவை ஏதோ பாராளுமன்றத்தில் கொண்டு வந்துட்டாங்க, நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்றது இவங்க 15 லட்சம் கொடுத்த கதை தான். அதை நீங்க வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, எந்த வாக்குறுதியும் நிறைவேறவில்லை. அவர்களுடைய கொள்கைக்கு மாறாக எந்த ஒரு சட்டத்தையும் நிச்சயமாக கொண்டு வர மாட்டார்கள். CAA அது இந்தியாவிலே இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சட்டம். காஷ்மீரிலே மிக மோசமான ஒரு நிலைமையை அமல்படுத்தினார்கள். இவை அனைத்தும் இந்து ராஷ்டிரத்துக்கானது. ஒரே தேர்தல் ஒரே நாடு என்று சொல்கின்றார்களே, இதெல்லாம் அவர்களுடைய RSS கொள்கை என்பதை இந்த தேசத்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. நிறைவாக நான் வந்து இங்க ஒரு நாடகம் கடைசியாக மனிதி அமைப்பின் சார்பாக ஸ்ரீதேவி ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார்கள். உண்மையிலேயே வந்து அவ்வளவு அநேகமாக அனைவர் கண்களிலுமிருந்து கண்ணீர் வந்தது. ஸ்ரீதேவி கூட, அதாவது சினிமால எல்லாம் வந்து கண்ணீர் விடணும்னா அவங்களுக்கு வந்து கிளிசரின் போடுவாங்க, அப்பதான் அவங்க வந்து அழுக முடியாது. எவ்வளோ பெரிய சிவாஜி கணேசனா இருந்தா கூட, நடிகர் திலகமாக இருந்தா கூட அவங்களுக்கு வந்து கண்ணீர் வருவதற்கு அதை போட்டாதான் அழுது அவங்க நடிக்க முடியும். ஆனா ஸ்ரீதேவி இங்க அவ்வளவு தத்ரூபமாக நடித்தார்கள். இந்தியாவிலே இது போன்ற சாதிய ஆணவ கொலைகள் நித்தம் நித்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் வந்து இந்த நாடகம் இங்க அரங்கேறும் போது நான் வந்து இதே போன்று கடந்த மார்ச் மாதம் தன்னுடைய இணையரை தன் கண்ணெதிரே பறிகொடுத்த ஒரு மகளை நாங்கள் வளர்க்கின்றோம். அந்த மகள் இந்த அரங்கத்திலே கீழே அமர்ந்திருக்கின்றார். நான் திரும்பி திரும்பி அந்த பொண்ணை தான் பார்த்தேன். இது போன்று எத்தனை மகள்களை எங்களை போன்ற பெண்கள் அமைப்புகள் இந்தியாவிலே பாதுகாக்க முடியும்? சாதிய ஆணவ கொலைகள் நித்தம் நித்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. சென்னையிலே சாதி இல்லையா? சென்னையிலே கடந்த மாதம் ஒரு சாதிய ஆணவ படுகொலை நடக்கலையா? சாதி என்ற பெயரில் ஏராளமான குழந்தைகள் தங்களுடைய காதல் இணையர்களை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாரிமுத்துவை இழந்த அபிராமி இன்றைக்கு தன்னந்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். சங்கரை இழந்த கௌசல்யா, சுபாஷை இழந்த அனுஷியா இங்கு அமர்ந்திருக்கின்றார். அதே மாதிரி பிரவீனை இழந்த சௌமியா, எத்தனை பெண் குழந்தைகள் தன்னுடைய காதல் இணையர்களை இழந்து இன்றைக்கு தன்னந்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு தொடர்ந்து போராடி வருகின்றோம். நிச்சயமாக இது போன்ற ஒரு மோசமான மதவெறி கூட்டத்தை வீட்டுக்கு அனுப்பினோம் என்று சொன்னால் மத்தியிலே அப்படியான ஒரு சட்டத்தை நிச்சயமாக நம்மளால் கொண்டு வர முடியும். அதற்காக நாம் உறுதியேற்கின்ற பொதுக்கூட்டம் தான் இந்த பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்திலே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அமைப்பை சார்ந்த தோழர்களும் அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த மதவெறி அரசியலை வேரோடு தூக்கி எறிந்து பெண்ணுரிமையை பாதுகாப்பதற்காக நாம் இந்த நேரத்திலே சபதம் ஏற்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கின்றேன்.